விழிப்புணர்வு வணக்கம். மனிதவள மேம்பாட்டு ஆராய்ச்சியாளர் ரெய்கி கிராண்ட் மாஸ்டர் இவி இமயவரம்பன். இன்றைக்கு சித்தர்கள் காட்டிய நுட்பத்தில் சரகலை என்பதில் காரிய சித்திக்கான நுட்பங்கள் குறித்த விஷயங்களை பார்க்கலாம். நேற்று நாம் பார்த்தோம், இடது பக்கத்தில் போனால் அது இடது சரம், இது வலது பக்கத்தில் போனால் வலது சரம் என்று. இதுக்கு சித்தர்கள் சொல்லியிருக்க வார்த்தை பார்த்தீங்கன்னா, இடது பக்கமாக போ போகும் பொழுது அது சந்திரகலை என்றும், வலது பக்கத்தில் போகும்போது சூரியக்கலை என்றும், இரண்டு மூச்சில் சமமாக செல்லும் பொழுது சுழுமுனை ஓட்டம் என்றும் சொல்லப்படுகிறது. இதில் சந்திரகலை எது எந்த மாதிரியான காரிய சித்திக்கு பயன்படும், சூரியகலை எந்த விதமான காரிய சித்திக்கு பயன்படும், சுழுமுனை எந்த விதமான காரிய சித்திக்கு பயன்படும் என்ற நுட்பத்தை பார்க்கலாம். இது குறித்த விவரமாக தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த சர சாஸ்திரம் இது மாதிரி நிறைய பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகிறது. அதில் இது ஏராளமான விஷயங்களை உள்ளடக்கியது. ஆனால் நாம் குடும்ப வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு தேவையான விஷயங்கள் குறித்த தகவலை மட்டும் நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் நம்முடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இந்த சரத்தை பயன்படுத்துவது எப்படி என்பது குறித்த விஷயத்தை பார்க்கலாம். இப்பொழுது இடது பக்கத்தில் ஓடும் சரம் சந்திரகலையில் ஓடும் பொழுது எந்த மாதிரியான காரியங்கள் செய்யலாம்னா, திருமணம் தொடர்பான காரியங்கள் பேசுவதற்கு, ஒரு இடம் வாங்கி அந்த இடத்துக்கு கையெழுத்து போடுறதுக்கு, உறவுகளுக்கான கடிதம் எழுதுவதற்கு, உறவுகளுக்காக ஃபோனில் பேசுகிறதுக்கு, இது மாதிரியானது வந்து அந்த சந்திரகலை நடக்கும் பொழுது நாம் செய்தால் சிறப்பாக அது அமையும். இதே நேரத்தில் சூரியகலை நடக்கும் பொழுது நம்ம ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திடும் பொழுது அந்த சூரியகலையில் இது பண்ணலாம். ஒரு இன்டர்வியூக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணும்போது இப்போ நம்ம அந்த தேர்வுகளுக்கு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது, இந்த மாதிரியான இதுகளுக்கு பண்ணும் பொழுது வலது பக்கத்தில் இருக்கும் பொழுது பண்ணலாம். இதே நேரத்தில் நம்முடைய கடனை அடைப்பதற்கு இந்த மூச்சு ஓடும் பொழுது நம்முடைய எண்ணத்தை பயன்படுத்தலாம். அது எப்படி எண்ணத்தை பயன்படுத்தலாம்னா, வலது பக்கத்தில் மூச்சு ஓடும் பொழுது என் கடன் எவ்வளவோ அந்த தொகையை எழுதிக்கிட்டு அவ்வளவையும் அடைத்து விட்டேன் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம மனசுக்குள்ளே சொல்லிக்கணும். மூச்சை இழுக்கும்போது என் கடன் இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஐந்து லட்சம்னா ஐந்து லட்சத்தை அடைத்து விட்டேன் அப்படின்னு மூச்சை இழுக்கணும். வெளியில் விடும் பொழுதும் நான் என் கடன் ஐந்து லட்சத்தை அடைத்து விட்டேன் அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருந்தால் அதற்கான சூழ்நிலைகள், அதற்கான வாய்ப்புகள், அதற்கான நமக்குள் விழிப்புணர்வு ஏற்படக்கூடிய தன்மைகளை இது ஏற்படுத்தி தரும். இதை சொல்கிறதுனால கடன் அடைச்சிருவோம் அப்படிங்கிறது கிடையாது. இதன் மூலமாக நமக்குள் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அந்த விழிப்புணர்வின் மூலமாக அந்த சூழ்நிலை மாற்றம் ஏற்படுவதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் காரிய சித்திக்கு பல்வேறு விதமான நுட்பங்களை பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன்.
தயவுசெய்து இதெல்லாம் எளிய நுட்பமாக இருக்கும், ஆனால் சித்தர்களாலேயே மிகப்பெரிய நுட்பம். இதில் இன்னும் ஏராளமான விஷயங்கள் இருக்கிறது என்ற தகவலை பதிவிட்டு, இதெல்லாம் இந்த வாசி யோகம்னு யாராவது சொல்லி கொடுக்குறாங்க, அதில் தெரிஞ்சுக்கிட்டால் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் அவர்கள் கற்றுக்கொள்வது கொடுப்பதை விட இன்னும் ஏராளமான விஷயங்கள் சித்தர்களுடைய நுட்பத்தில் இருக்கிறது என்ற தகவலை பதிவிட்டு, இது போன்ற கலைகள் நம்முடைய நாட்டில் பல்லாயிரம் வருடங்களாக கடைபிடிக்கப்படுகிறது என்ற விழிப்புணர்வு நம்முடைய மக்களுக்கு வர வேண்டும் என்பதற்காக இதை விழிப்புணர்வு தகவலாக பதிவிட்டிருக்கிறேன் என்ற தகவலை பதிவிட விரும்புகிறேன். என்னுடைய பயிற்சி வகுப்புகள் குறித்த விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புபவர்கள் கிங் ஆஃப் ஜெம் டாட் காம்ங்கிறத போய் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு கொள்ளலாம். அதே போன்று என்னுடைய பர்சனல் சேனல் மகத்தான மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் போய் ஏராளமான விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம் என்ற தகவலை பதிவிட்டு, நாளை வேறொரு அற்புத தகவலுடன் தொடர்பு கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.